அவங்க என்ன நினச்சாங்க, ஓகே பையன் முடிக்கிறான், காலேஜ் முடிக்கிறான், கேம்பஸ் வரப்போகுது, கேம்பஸில் ஒரு நல்ல கம்பெனியில் செலக்ட் ஆகி வேலைக்கு போவான், மாதம் சம்பாதிப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு அந்த பையன் வந்து மறுபடியும் அவங்க அப்பா அம்மா கிட்ட நின்று, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு அதுக்கு இனிஷியலாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான capital முதலீடு வேணும், அந்த பணத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அவங்க அப்பா அம்மாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இவ்வளோ படிக்க வச்சுருக்கோம், இவன் வேலைக்கு போவான் சம்பாதிப்பான் அப்படின்னு நினச்சப்போ திடீர்னு வந்து நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன். தொழில் தொடங்குறது உண்மையிலேயே நல்ல விஷயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை சொல்லி இந்த தொகையை நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டது மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமான விஷயம். அவங்க அப்பா அம்மா அவனுக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வச்சாங்க, அவன் ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. இப்போ ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முதலீடு இருந்தால் மட்டும்தான் தொடங்க முடியுமா?